Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் டீ போட போகிறேன். எங்கள் வீட்டில் நான் தான் டீ போட போகிறேன். அம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. வாங்கப்பா, நான் எப்படி போடுறேன்னு பார்க்கலாம்.
ம்
நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் தான் டீ போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக கம்மியாக வச்சுக்கலாம். அடுத்து இந்த டம்ளரை தான் நம்ம டீ போட போகிறோம். ஃபுல்லாக இந்த டம்ளரில் டீ போடுவோம். ஸோ இதில் பாதி டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துகிட்டு இதில் ஊற்றிடலாம்.
ம்
இந்த டம்ளர் வந்து ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் டீக்கு ஈக்குவல். அதனால் ஒரு டம்ளர் டீக்கு ரெண்டு ரெண்டு ச ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை. அதனால் இது ரெண்டு டம்ளருக்கு ஈக்குவலுங்கிறதுனால நாலு ஸ்பூன் சர்க்கரை போடணும். ஒரு ஸ்பூன்,
நிறைய போடு.
ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், நாலு ஸ்பூன். நாங்கள் வந்து த்ரீ ரோசஸ் டீ தூள் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் இது வந்து ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டாலே போதும். வாங்க போடலாம்.
இப்போ நல்லா வந்து கொதிக்கணும். அடுப்பை வந்து மீடியமாக வை. ஆ இப்போ வந்து நல்லா வந்து டீ தூள் வந்து நல்லா வெந்து வரணும். அது வந்து நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்க.
ஒரு டிப்ஸ் ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே டீ போடும்போது ஒரு டம்ளரில் பாதி டம்ளர் பாலும் பாதி டம்ளர் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி போட்டோன்னா தான் டீ வந்து கரெக்டாகவும் டேஸ்டாகவும் இருக்கும்.
இப்போ வந்து நல்லா வந்து டீ தூள் வெந்துருச்சு, நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து ஹாஃப் டம்ளர் மில்கை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் வந்து பால் ஊற்றி அதுலேயே வந்து தண்ணியும் ஊற்றி டீ தூள் சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வைப்பாங்க. அப்படி கொதிக்க வச்சோம் அப்படின்னா அந்த பால் சூடாகி பால் நல்லா கொதித்து டீ தூள் வெந்து வர்றதுக்கு டீ ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டே வந்து தண்ணி ஊற்றி அதில் டீ தூள் போட்டு சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அந்த டீ தூள் நல்லா வெந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும். இப்போ பாலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் பெருசாக வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணி வச்சிங்க அப்படின்னா டீ வந்து சீக்கிரமே ரெடி ஆயிரும். இந்த மெத்தடில் தான் வந்து நான் வந்து டீ போடுவேன். நீங்கள் எந்த மெத்தடில் டீ போடுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் டீயில் வந்து இஞ்சி ஏலக்காய் இதெல்லாம் போட்டால் எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. நீங்கள் யாரெல்லாம் வந்து இஞ்சி ஏலக்காய் போடாமல் டீ போட்டு குடிப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டீ நல்லா வந்து கொதிக்கிட்டோம். ரொம்ப கொதிச்சுது அப்படின்னா டீயோட டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் ஓரளவுக்கு கொதித்து கலர் வந்ததுன்னா உடனே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம்.
இப்போ வந்து இடையில ஒரே ஒரு டைம் வந்து நல்லா டீயை வந்து கலக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் டீ தூளெல்லாம் ஓரத்தில் ஒட்டிகிட்டு இருந்தது அப்படின்னா எல்லாம் சென்டரில் வரும். அதனால் கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து டீ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம டீயை வந்து ஃபில்ட்ரு பண்ண வேண்டியதுதான்.
இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. வாங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணலாம்.
இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து இப்படி இழுத்து ஆற்றுனீங்க அப்படின்னா நல்லா நுரையோட ஒரு சூப்பரான வாசத்தோட டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க டீ போடுறது. இன்றைக்கி என் பையனுக்கு வந்து டீ போடுறதுக்கு சொல்லி கொடுத்தாச்சு.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டீ போட ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends, bye.
Bye.